வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சளி பிரச்சனையை சரி செய்வதற்கு வீட்டு வைத்திய குறிப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சளி பிரச்சனையை சரி செய்வதற்கு தேங்காய் எண்ணெயை நல்லா கொஞ்சம் சூடாக்கிக்கங்க. அதில் தூள் செய்த கற்பூரத்தை கொஞ்சம் போடுங்க. இது நன்றாக ஆறிய பிறகு அதிலிருந்து 4 முதல் ஒரு 5-6 சொட்டுகள் எடுத்து எண்ணெயை நல்லா உள்ளங்கையில் போட்டு தேய்ச்சிக்கங்க. பின்பு குழந்தையின் மார்பு பகுதியில் நன்றாக தடவி விடுங்கள். குழந்தையை யூகலிப்டஸ் ஆயிலை சுவாசிக்க வையுங்கள். மேலும் குழந்தை படுக்கும் இடத்தை சுற்றி யூகலிப்டஸ் ஆயிலை சிறிது தெளிச்சு விடலாம். அதே மாதிரி விரலி மஞ்சளை எடுத்துக்கொண்டு அதை மெழுகுவர்த்தி அல்லது விளக்கு எரியும் நெருப்பில் சுட்டுக்காங்க. அந்த புகையை ஒரு நிமிஷம் குழந்தை சுவாசிக்கும்படி செய்யுங்க. மஞ்சள் எரிஞ்சதுக்கப்புறம் அது ஒரு நூல் மாதிரி தான் வரும். அதனால் புகையை சுவாசிக்க வைக்க பயப்படாதீங்க. அதே மாதிரி சளி தொந்தரவால் உங்கள் குழந்தை தூங்குறது ரொம்ப சிரமப்பட்டால் தலையணையை எடுத்து குழந்தையோட முதுகுப்புறம் வைத்து சற்று சாய்வான முறையில் குழந்தையை தூங்க வையுங்க. இதனால் மூக்கில் இருந்து சளி வெளியே வராமல், சளி தொந்தரவு இல்லாமல் குழந்தைகள் நிம்மதியாக தூங்கும். அதே மாதிரி 2 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. அதை நல்லா உரித்து 50 மில்லி தண்ணீரில் போட்டு 10 நிமிஷம் வரைக்கும் வேக வைங்க. ஆறிய பிறகு இந்த தண்ணீரை எடுத்து 2 முதல் 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை குழந்தைகளுக்கு தரணும். 4 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு இதனை தர வேண்டும். அதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இதை தராதீங்க. சளியை வெளியேற்றும் தன்மை இஞ்சிக்கு உள்ளது. மேலும் மூக்கடைப்புக்கும் இஞ்சி ஒரு சிறந்த தீர்வளிக்கும். இஞ்சியை பார்த்தீங்கன்னா பொடியாக துருவிக்கிட்டு அதை வெந்நீரில் போட்டு வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த தண்ணீரை குழந்தைங்களுக்கு நீங்கள் தரலாம். 2 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் தரலாம். மேலும் துளசி இலையில் சிறந்த மருத்துவத்தன்மை இருக்குது. அதனால் இந்த துளசி இலைகளை தண்ணீர் அல்லது பாலோடு சேர்த்து குழந்தைங்களுக்கு தரலாம். தண்ணீரில் இந்த துளசி இலையை 1 மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணீரை குழந்தைக்கும் கொடுக்கலாம். இதை ஒரு 2 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு நம்ம தரலாம். சரி நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் குழந்தைகளை சளி தொந்தரவுலேருந்து எப்படி காப்பாற்றுறதுன்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.